ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான கோதுமை பாஸ்தா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதுக்குன்னு மாவு பிணைஞ்சு செஞ்சாலும் சரி, அப்படி இல்லைனா காலையில் டிஃபனுக்கு சப்பாத்தி சொல்கிறீங்க, அந்த மாவு கொஞ்சமாக மிச்சமாயிருது அப்படின்னா ஈவினிங் டைம்ஸில் இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். டக்குன்னு மாவு பார்த்தீங்கன்னா காலி ஆயிரும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீக்லி ஒரு 3 டைம்ஸ் அதாவது செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்சி போயிடும். ஸோ வந்துட்டு நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கும் போது தாராளமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி காஞ்ச மாவை கொஞ்சம் இந்த மாதிரி கீழே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அப்போ தான் மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்காக பிணைஞ்ச மாவு, அதில் கொஞ்சம் மாவு மிச்சமாக இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஈவினிங் நான் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை மாவு பாஸ்தா செய்ய போகிறேன். ஸோ இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை மெலீஸாக உருண்டை மாதிரி வந்துட்டு கையை வச்சு உருட்டிக்கலாம். பாருங்கள், உருண்டை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை கையிலேயே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த பாஸ்தாவோட ஷேப்பை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு மாவை அதுக்கு மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுறணும். ஒருவேளை உங்களுக்கு ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா லைட்டாக அந்த ஸ்பூனில் கொஞ்சம் ஆயில் வந்துட்டு தடவிக்கோங்க, அப்போ ஒட்டாது. மோஸ்ட்லி வந்து நீங்கள் மாவை கரெக்டாக பிணைஞ்சாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மேலாக எடுத்து இப்படி ரோல் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு அந்த பாஸ்தாவுடைய அந்த ஷேப் வந்துடும். ரொம்பவே ஒரு க்யூட்டான ஷேப் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் மொத்த மாவுலையுமே வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் மொத்த மாவுலையும் ரெடி பண்ணிட்டேன். கீழே காஞ்ச மாவு இருக்கிறனால இது வந்துட்டு ஒன்னோட ஒன்று ஒட்டாது. நீங்கள் ஏதாவது பிளேட்டுக்கு மாத்திரதா இருந்தாலும் கொஞ்சம் காஞ்ச மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே இதை போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. இப்போ நம்ம தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பாஸ்தாவை இதில் போட்டுடலாம். கண்டிப்பாக இது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம இந்த மாதிரி ஆயில் சேர்க்கும்போது அது வந்து நல்லா இந்த பாஸ்தா வந்து திக்காகி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு வரும். பாருங்கள், இப்போது இந்த பாஸ்தாவை தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா அந்த பாஸ்தா வந்து டைட் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு ஜல்லடையில் போட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக வடிய வச்சுட்டு பாஸ்தாவை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாய் வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன், அதை மெலிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். கூடவே நான் கொஞ்சம் கேரட், அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்துட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் எந்த வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை நான் இந்த மாதிரி வெங்காயத்தோடவே நான் சேர்க்குறேன். ஏன் அப்படின்னா வெங்காயத்தோட சேர்த்தாதான் அது வந்து நல்லா வதங்கும். கேப்சிகம் வந்துட்டு சீக்கிரமாக வதங்கிரும். அது வதங்கலைனாலும் லைட்டாக எண்ணெயில் போட்டாலே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கேரட் லைட்டாக இந்த எண்ணெயில் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால கேரட்டை முன்னாடியே நான் சேர்த்திக்கிட்டேன். இது ரெண்டுமே லைட்டாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நான் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறேன். இந்த மசாலா ஆட் பண்ணாலே இதோட டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும்.
இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு கேப்சிகம் ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகத்தையும் பார்த்தீங்கன்னா நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்திட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போது இதில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன். சாஸ் வந்துட்டு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ். இது மூணுத்தையுமே நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணலனாலும் உங்களுக்கு இந்த ரெசிபி வந்துட்டு டேஸ்டியாக தான் வரும். அடுத்ததாக நம்ம வேக வச்சு வடிய வச்சு எடுத்து வச்ச அந்த பாஸ்தாவை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு மேலாக நம்ம தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறிட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் விட்டுறலாம். அதுக்கப்புறமா இறக்கிட்டு சுட சுட சர்வ் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமாக எடுத்து காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்துட்டு ஹெல்த்தியான ஒரு பாஸ்தா ரெசிபி ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.